புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைக்கு எவ்வளவு பவர் இருக்குதோ அதே அளவுக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைக்கும் பவர் இருக்குதுங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளை நம்ம எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே போல தாங்க புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாளிலையும் நம்ம பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அப்படி என்ன புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைக்கு சிறப்பு இருக்கிறது, அன்றைய நாளில் நம்ம எப்படி பெருமாளை வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் இருப்பார். கன்னி ராசி என்பது புதன் பகவானுக்கு உரிய ராசியாகுங்க. புதனுக்கு உரிய அதி தேவதை பெருமாள். அதனால தாங்க புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். பெருமாளுடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடியவங்க அம்பாளாவாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாளில் நம்ம தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்வது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தாயாரை வழிபட பெருமாள் ஓடோடி வந்துடுவாருங்க. பெருமாளை வழிபட்டோம்னா தாயார் நம்மை நோக்கி ஓடோடி வந்துடுவாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் இந்த இரண்டு வழிபாடுகளுமே புரட்டாசி மாதத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பெருமாள் கோவிலில் தரிசனம் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. பெருமாள் கோவிலில் தாயார் கட்டாயம் இருப்பாங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு நீங்கள் புதன்கிழமை நாளில் நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சை நிற புடவையை எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை நிற வளையல், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மறிக்கொழுந்து, இது போல் பச்சை நிறத்தில் என்னென்ன மங்களகரமான பொருட்கள் இருக்குதோ அந்த பொருட்களை எல்லாம் அந்த தாம்பூலத்தில் எடுத்து வச்சுக்கோங்க.
அதை எல்லாமே வாங்கி வைத்த பிறகு தாயாருக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேணுங்க. உங்களுடைய வாழ்க்கை பசுமையாக மாற இந்த வழிபாடு உங்களுக்கு வழிவகுக்குங்க. போராட்டமே என்னுடைய வாழ்க்கையாக மாறிடுச்சு, போராடி போராடி வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு, இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே வராது என்று கஷ்டப்படக்கூடியவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாளில் நீங்கள் தாயாருக்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அது அப்படியே பனி போல விலகிவிடும். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பூகம்பமும் மழை போல கஷ்டமும் பனி போல விலகிவிடும். இது நிதர்சனமான உண்மையாகுங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாளில் பெருமாளுக்கு ஒரு பட்டு அங்க வஸ்திரம் வேட்டி வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தாயாருக்கு பச்சை நிற பிரசாதமும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதாவது புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், கருவேப்பிலை சாதம், இதில் எது முடியுதோ, இல்லைன்னா பச்சை பயிறு சாதம் சுண்டல் செய்து போட்டு இது நெய்வேத்தியமாக படைத்து 4 ஏழைகளுக்கு நீங்கள் அன்றைய நாளில் தானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். எவ்வளவு தாங்க எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாளில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. பகவத்கீதையில் கிருஷ்ணன் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அந்த மார்கழி மாதத்திற்கு இணையாக மிகவும் அற்புதமான மாதந்தாங்க புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு போன்றவற்றை நம்ம செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்களை சொன்னாலும் கூட இதில் மார்கழி மாதத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக சொல்லக்கூடியது புரட்டாசி மாதந்தாங்க. தமிழ் மாதங்களில் 6வது மாதமாக வரக்கூடியது புரட்டாசி மாதமாகும். புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதம் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாசத்துல நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடுங்க. நாம் இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நன்மையும் புண்ணியமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாசத்துல நம்ம பெருமாளை வழிபடுவதால பெருமாள் நமக்கு அனைத்து விதமான நலன்களையும் அருள்வார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை நம்ம 108 முறை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்ய வேணுங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரியுதோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க.
விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லது. பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை பாடியும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். நாராயணியம் உட்பட மந்திரங்களை சொல்லி கூட நீங்கள் பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இது எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எளிமையான நாராயண மந்திரத்தையும் ராம நாமத்தையும் மட்டும் சொல்லி கூட நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய அருளுடன் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சேர்ந்து கிடைக்க வேணும்னு வேண்டிக் கொண்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. அவன் பெருமாளுடைய தீவிர பக்தன் ஆவார். தன் அரண்மனையில் தங்களால் செய்த பெருமாள் சிலை ஒன்றை பிரதிஷ்டை செய்து அதற்கு தினமும் தங்கம் மற்றும் வெள்ளி புஷ்பத்தால் பூஜித்து வந்திருக்கிறாரு. பெருமாளை வழிபடுவது அவருடைய வழக்கமாகுங்க. வழக்கம் போல் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த மன்னன் குளித்துவிட்டு பெருமாள் விக்கிரகத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களாக திடீரென களிமண் பூக்களாக மாறியதை பார்த்த மன்னன் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. மன்னன் அந்த புஷ்பத்தை எடுத்து பெருமாளுடைய பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ பார்த்தீங்கன்னா களிமண் பூவாக மாறிய பெருமாள் பாதங்களில் விழுந்திருக்குது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறார். அப்போது பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறி இருக்குதுங்க. மன்னனுக்கு இதை பார்த்தோன்னே ஒரே குழப்பங்க. ஆரம்பித்த பூஜையை பாதியிலேயே நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரைகுறை மனதோடு இந்த பூஜையை நிறைவு செஞ்சிருக்கிறாரு. இதை பற்றி யாரிடம் கேட்டால் விளக்கம் கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் குழம்பி நின்ற மன்னனின் மனதில் தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கிறோமோ என்ற கேள்வி மன்னனுக்கு எழுந்து கொண்டே இருந்ததுங்க. அன்றைய நாளில் இரவு தூங்கும்போது பெருமாளுக்கு இடம் வேண்டிக் கொண்டார். என் பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று சொல்லிவிட்டு தூங்க ஆரம்பித்திருக்கிறாருங்க மன்னன். தன் பக்தனின் வேண்டுதலை கேட்ட பெருமாள் மன்னன் கனவுல தோன்றி, உன் குழப்பத்திற்கு எல்லாம் விடை தெரிய வேணும்னா நீ நாளை பீமாவை காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருக்கிறாரு. மன்னனுக்கு தூக்கமும் கலைந்து விட்டதுங்க. அதற்கு அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்த மன்னன் வேலையாட்களை அனுப்பி நாட்டில் பீமா யார் என்று விசாரிச்சிருக்கிறாரு. அவர் வாழும் இடத்தை கண்டுபிடித்து மன்னன் பார்த்திங்கன்னா அங்கேயே சென்றிருக்கிறாரு. பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன் ஆவாருங்க.
இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன் தான். அதனால தான் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியல. அதற்கு மாறாக மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்து வந்திருக்கக்கூடிய குயவன் பார்த்தீங்கன்னா எப்படி பெருமாளை வழிபடுகிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேணும். குயவன் தூரத்தில் நின்று பார்க்கிறான் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டு இருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான் அந்த குயவன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தராரு. பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியலைங்க. அப்படியே திகச்சு நின்றுக்கிறாரு அந்த குயவன். தன்னுடைய கையில களிமண்ணின் பூக்களை செய்த பெருமாள் பாதங்களில் போட்டு வணங்கினாரு அந்த முதிர்ந்த குயவர். கோவில் கட்டி தங்கத்தால சிலை வடித்து தங்கம் வெள்ளி மற்றும் பூக்களால் அர்ச்சனை செய்யும் தன்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரணமான குயவன் இவன் பக்திக்கு பெருமாள் காட்சி தந்திருக்கிறாரு. அந்த குயவனுடைய பக்தியின் எவ்வளவு உன்னதம் இருக்கும் அப்படின்னு நினைத்து பெருமிதம் அடைந்தார் மன்னன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.